சொன்ன முழுமையான ஒரு விஷயம் என்னன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இங்கிலீஷ் மருத்துவத்துல கிடையாது. நீங்க இப்ப நிஸ்மா பாப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணதுல இருந்து ரெண்டு புருவத்திலுமே முடி முளைய ஆரம்பிச்சுட்டு, தலையில ஒரு ஓரங்கள்ல வந்து முடி முளைய ஆரம்பிச்சுட்டு, என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டமா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி உங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்கிற காரணம் என்னன்னா, நீங்க என் மேல அனுதாபப்படணும், எனக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்காக கிடையாது. ஒரு சில பேர் பார்த்துட்டு நமக்கு பண்ணக்கூடிய கமாண்டுகள்லாம் உண்மைக்குமே எனக்கு சிரிப்பு தான் வருது. நான் என்ன கோல் அடிக்கிறதுக்கு நான் நிக்கிறேனோ அந்த கோலை அடைக்கிற வரைய நான் இப்படி தாங்க. என்னம்மா ஜெனி, காலையில வெள்ளனையே எந்திரிச்சு அடுப்பு பத்த வைக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு இருந்துச்சு, அதான் பழைய கஞ்சிக்கு சுண்ட வச்சு குடிப்போம் பார்த்தேன்.
இந்த பழைய கஞ்சிக்கு குழம்பு சுண்ட வைக்கிறதையே மறந்தாச்சு பாத்தியா? எவ்வளோ நாட்கள் ஆச்சுதா இந்த பழைய கஞ்சிக்கு குழம்பு சுண்ட வச்சு திங்கிறது. என்னைக்கு நம்ம வீடியோ பண்ண ஆரம்பித்தோமோ அந்த நாட்களில் இருந்து இந்த பழைய கஞ்சிக்கு வந்து குழம்பு சுண்ட வைக்கிறதையே மறந்துட்டோம். இன்னைக்கு நாள் அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சல, வேகமாக சமைங்க சாப்பிடுவோம்.
ஆமாம், அவ்வளோ. நம்மளுக்கு குழம்பு நல்லாவே சுண்டி வந்துருச்சு, இறக்கி வச்சுக்கிறோம்.
என்னடா தங்க பிள்ளைகளா, ஒரு புடி குடிச்சிருவோமா? புடிங்கத்தான் ஒரு புடி. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சிங்க. பழைய கஞ்சிக்கு நேத்து வச்ச கருவாடு குழம்ப சுண்ட வச்சு கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பழைய கஞ்சிக்கு வந்து பழைய குழம்ப சுண்ட வச்சு கஞ்சி குடிச்சு எவ்வளவு நாட்கள் ஆயிருச்சு. இன்னைக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு ஒரு புடி குடிக்க போறேங்க. பழைய கஞ்சிக்கு வந்து பழைய குழம்பு சுண்ட வச்சு திங்கிறது கூட முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, நம்ம குடும்பத்தோட வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அதனாலதான் வந்து இருக்கிறத சமைச்சு தின்னுட்டு போவோமே அப்படின்னு சொல்லி தாங்க சமைச்சு தின்னுக்கிட்டு இருக்கோம்.
தியா பாப்பாவுக்கு வந்து கை உடைஞ்ச நாட்கள்ல இருந்து தியா பாப்பா வந்து 5 நாளைக்கு ஒரு நேரம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர சொன்னாங்க. நம்ம இதோட 4வது கட்டு வந்து பிரிச்சு கட்டுறதுக்காக போறோம். 3வது கட்டு போட போகும்போதே வந்து நிஸ்மா பாப்பாக்கான மருந்தும் முடிஞ்சிருச்சு. ஜெனிக்கும் வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. சரி போறதோட 3 பேருக்கும் வைத்தியம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க வந்து போனோம். ஆனா போன இடத்துல வந்து 2 பேருக்கு மட்டும் தான் வைத்தியம் பார்க்க முடிஞ்சுச்சு. நிஸ்மா பாப்பாவுக்கு வந்து வைத்தியம் பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் எங்கள்கிட்ட பட்ஜெட் இருந்துச்சு. அதனால வந்து வைத்தியம் பார்த்துட்டு திரும்பி வந்தாச்சு. ஆனா முயற்சி பண்ணியிருந்தா வந்து நிஸ்மா பாப்பாவுக்கும் நான் வைத்தியம் பார்த்திருக்கலாம். ஆனா நான் முயற்சி பண்ணல. முயற்சி பண்ணாததுக்கு காரணம் என்னன்னா வந்து நிஸ்மா பாப்பாவுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன்ல, அந்த ஒரு வீடியோ பதிவை இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவர் பார்த்துட்டு, தம்பி நீங்க பயப்பட வேணாம், பாப்பாவுக்கு வந்து ஒரு கிருமி தாக்கம் தான், அந்த கிருமி அழிக்கக்கூடிய மருந்து எங்க கிட்ட இருக்கு, நீங்க பயப்பட வேணாம், உங்களுக்கு நான் இலவசமாவே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளுக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனா அந்த மருந்து நம்ம கிட்ட வர்றதுக்கு வந்து அதிக நாள் எடுத்துக்கிறது. அந்த ஒரு மருந்து வரும்னு சொல்ற நம்பிக்கையில தான் பாப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதை வந்து மறந்துட்டேன். அவர் சொன்ன முழுமையான ஒரு விஷயம் என்னன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இங்கிலீஷ் மருத்துவத்துல கிடையாது, நீங்க பார்த்தாலும் பாப்பாவுக்கு முடி முளையும் திரும்ப கொட்டிரும், நீங்க வைத்தியம் பார்க்கறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க சொன்னாங்க. ஆனா நான் கொடுக்கக்கூடிய மருந்தை ஒரு மாசம் மட்டும் பயன்படுத்துங்க, பாப்பாவுக்கு வந்து முடி தள தளன்னு வந்துரும் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க அவ்வளவு ஒரு தன்னம்பிக்கையா சொன்னாங்க. அதனாலதான் பாப்பாவுக்கு வந்து நான் முயற்சி பண்ணி வைத்தியம் பார்க்காம திரும்பி நான் கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனாலும் இன்னும் அந்த மருந்து நம்ம கைக்கு வரல. அதனால வந்து மறுபடியும் வந்து நிஸ்மா பாப்பா வந்து நான் வைத்தியத்துக்கு கூட்டிட்டு போறேன். ஏன்னா வந்து இப்ப நிஸ்மா பாப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணதுல இருந்து 2 புருவத்திலுமே முடி முளைய ஆரம்பிச்சுட்டு, தலையில ஒரு ஓரங்கள்ல வந்து முடி முளைய ஆரம்பிச்சுட்டு, சரி இருக்கிற முடியும் கொட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறோம். என்னமா தியாமா, அக்காவுக்கு சடை போடணும்ல, பூ வைக்கணும்லத்தா, அதனால இருக்கிற முடியும் கொட்டிடக்கூடாது இல்லைங்க, அதனாலதான் பயந்துகிட்டு போறேன். ஐயா அனுப்பிவிட்ட மருந்து நம்ம கிட்ட வந்து சேர்ந்துட்டுனா கண்டிப்பா அதையுமே ட்ரை பண்ணி பார்ப்பேன். அனுப்பி வச்ச ஐயாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை நான் சொல்லிக்கிறேங்க.
இன்னைக்கு நாங்க கருவாட்டு குழம்பு சுண்ட வச்சு பழைய கஞ்சி குடிச்சது எப்படி இருந்து வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க,
என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க என் சொந்தங்களுக்கு.
டாட்டா சொல்லுங்க.
என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, உங்கள்ட்ட நான் பகிர்ந்துக்கிற காரணம் என்னன்னா, நீங்க என் மேல அனுதாபப்படணும், எனக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்காக கிடையாது. இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலையும் என் குடும்பத்தோட சேர்ந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நான் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றதை உங்களுக்கு காட்டும் விதமா தான். அதனாலதான் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வீடியோ மூலமா எல்லாத்தையுமே நான் பகிர்ந்துக்கிறேன். அதையும் ஒரு சில பேர் பார்த்துட்டு நமக்கு பண்ணக்கூடிய கமாண்டுகள்லாம் உண்மைக்குமே எனக்கு சிரிப்பு தான் வருது. அதை நினைச்சு நான் என்னைக்குமே வருத்தப்பட மாட்டேங்க. நான் என்ன கோல் அடிக்கிறதுக்கு நான் நிக்கிறேனோ அந்த கோலை அடைக்கிற வரைய நான் இப்படித்தாங்க.